வேலாயி, வேலாயி, அங்க பாரு.
என்னது, பண்ணையாரெல்லாம் வர்றாரு?
ஆமா வேலாயி, பாலு பிந்தி போச்சேன்னு அப்பவே நினைச்சேன்.
உன் பிள்ளைங்க தான் கூட வர்றான்.
என்னமோ ஏதோ தெரியலையே.
நீ ஏன் பயப்படுற? கொஞ்சம் பிந்திட்டாதான் என்ன?
காமாட்சி,
என்னங்க ஐயா?
நடக்க கூடாத அதிசயம் நடந்திருக்கு காமாட்சி.
என்ன சொல்றீங்க ஐயா?
காமாட்சி, நீ பெத்த இந்த பாலகன் சாதாரண பிள்ளை இல்லம்மா. வானத்திலிருந்து இறங்கி வந்த ஒரு தாயை நேர்ல பார்த்த அருள் பெற்றவன். தேவலோகத்திலிருந்து வந்த தாய் காரணம் இல்லாம ஓ மகனுக்கு காட்சி கொடுக்க வேண்டியதில்லை. அதை பார்க்கிற பாக்கியம் உன் பிள்ளைக்கு கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட புண்ணியம் செஞ்ச பிள்ளைய பெத்தவனி ஆயிரம் பிறவி எடுத்தாலும் யாருக்கும் கிடைக்காதுமா அந்த பெருமை.
எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. என் மகன் தெய்வத்தை பார்த்தானே சொல்லுங்க. எப்பங்க?
காமாட்சி, பால் எடுத்துக்கிட்டு வர்ற வழியில வானத்திலிருந்து ஒரு அம்மா கையில குழந்தையோட இறங்கி வந்து உன் மகன்கிட்ட பால் வாங்கி குடிச்சிருக்காங்க. நடந்தது தெரியாம நான் அவங்ககிட்ட கோவிச்சுக்கிட்டேன். பால் குறைவா இருக்கேன்னு நான் அவங்ககிட்ட காரணம் கேட்க கேட்க நினைச்சா புல்லரிக்குது காமாட்சி. பானையில குறைவா இருந்த பால் நிறைஞ்சு வழிஞ்சு வீடெல்லாம் பெருகிட்டது. அது மட்டும் இல்ல காமாட்சி, குளத்தங்கரைக்கு வந்தோம். உன் மகன் கூப்பிட்டதும் எனக்காக அந்த அம்மா ஜெகஜோதியா வந்தாங்க. அதே அதை எப்படி சொல்றதுன்னே எனக்கு புரியல. அந்த ஜோதி என்னால தாங்கவே முடியல காமாட்சி, தாங்கவே முடியல.
என் கண்ணு, நான் பெத்த பிள்ளை, என் ராஜா, நீ தெய்வத்தை பாத்தியம்மா? என் கண்ணு. ஐயா, என்னைக்கு இல்லாம வந்திருக்கீங்க, உட்காருங்க.
இல்ல காமாட்சி, நான் உடனே வீட்டுக்கு போகணும். நடந்ததை உங்ககிட்ட சொல்லிட்டு போகத்தான் வந்தேன். இன்னொரு நாளைக்கு கண்ணம்மா குழந்தை எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். நான் வர்றேன்.
ஐயா, நாளைக்கு காலையிலேயே கொண்டு வந்துடுறேன் பாலு.
என்னப்பா
அறிவு இருக்கா உள்ள? பண்ணையார் வந்துகிட்டு இருக்கார், உன் பாட்டு கையை வீசிக்கிட்டு எதிர வர்றீங்க.
என்னடா கருப்பையா, என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
கும்புறேனுங்க எசமா. ஒண்ணும் இல்லைங்க, எசமா வர்றது கூட கவனிக்காம எதையோ ரோசனை பண்ணிட்டு எதிர வந்துட்டதுங்க.
ஓஹோ, எதிர வந்தா என்னடா? என் பண்ணையில வேலை செஞ்சா நீங்கெல்லாம் எனக்கு அடிமைகளா?
அது என்ன எசமா அப்படி சொல்லிட்டீங்க? ஒசர ஒசர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாயிடுங்களா?
இது யாரு, உன் மகளா?
ஆமாங்க, ஒன்னே ஒண்ணுன்னு கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டு அது என்னடான்னா எங்கிட்டே சண்டை போடுதுங்க.
போப்பா, நான் எப்பப்பா உங்ககிட்ட சண்டை போட்டேன்?
பாத்தியா எசமா மலையாட்டு நிக்கிறாரு.
எதுத்தா பேசுற? டேய், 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 டேய்.
ஏண்டா அவளை மிரட்டுற? அப்படி என்ன சண்டை போட்டாவ?
நம்ம கர்ணம் ரங்கையாவோட மகனுக்கு இவளை கொடுக்கறதா நினைச்சிருந்தேனுங்க.
நினைச்சியா இல்ல சொன்னியா?
ஆமா, அவளை சொன்னேன். அதனால என்ன அப்போ நம்ம நிலைமைக்கு மேல கேக்குறாங்க. அதனாலதான் வேற இடம் பாக்குறேன்.
கலையத்துல என்ன பிள்ளை வச்சிருக்க?
மோர் ஊத்தி கலக்குன நீராகாரம் இருக்குங்க,
அப்படியா? அதுல கொஞ்சம் ஊத்து.
எசமா, என்னங்க இது? நீங்க எங்ககிட்ட வந்து வேண்டாங்க.
ஏண்டா துடிக்கிற? கொண்டா பிள்ளை. உப்பு போட்டிருக்கீல்ல?
போட்டிருக்கேங்க.
கருப்பையா, நீங்கெல்லாம் குடிக்கிறத நான் குடிக்க கூடாதா? கொண்டா.
எசமா,
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுது. நானும் அந்த நினைப்புல இருந்தவன் தான். ஆனா அது தவறுங்கிறத உணர்ந்துட்டேன். ஆண்டவனுக்கு முன்னால நாம எல்லாரும் சமந்தான். அது இருக்கட்டும், கர்ணம் ரெங்கையன் உனக்கு உறவுக்காரன் தானே?
எனக்கு மாம முறையாகுதுங்க எசமா.
ஆஹா, இந்த பிள்ளை அவனோட மகன் உன்னை கட்டிக்கிறேங்கிறானா?
ஒத்த கால நிக்கிறான், ஆனா அவங்க அப்பன்தான்.
சரி சரி, அவனை அழைச்சுக்கிட்டு என்ன வந்து பண்ணையில பாரு. செலவை பத்தி கவலைப்படாதே, நான் தர்றேன். ஒரு பத்து மா நிலமும் கொடுத்துருவோம்.
எசமா,
இனிமே நம்ம ஊர்ல யாருக்கும் குறை இருக்காது, இருக்க கூடாது. அப்படி அதிசயம் நடந்திருக்கு.
எசமா சொல்றது இந்த ஏழைக்கு ஒண்ணுமே புரியலீங்களே.
நாளை காலையில நம்ம பண்ணை ஆளுங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வா, விவரமா சொல்றேன். எவ்வளவு உன் மனசுப்படிதான் கல்யாணம் நடக்கும்.
எசமா,
வேண்டாம் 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 வேண்டாம்.
என்னது பண்ணையார் விடுகதை போட்டுட்டு போறாரு?
அதான் தேங்காய் உடைச்சாப்புல சொல்லிவிட்டார, கல்யாண செலவை நான் தர்றேன்னு. நீ தான் இழுக்கிற.
செல்லாயி, உன்னை செல்லமா வளர்த்துட்டு இப்ப கண்கலங்க வைக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா? இல்லாத குறைதான், நீதான் என்ன பொல்லாதவன் ஆக்கிட்ட.
கோச்சிக்காதப்பா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சண்டை போட்டேன்.
எப்படியோ நீ நல்லபடியா சந்தோஷமா இருந்தா சரி. இனிமே ஒரு குறையும் இருக்காதுன்னு ஐயா பொசுக்குன்னு சொல்லிவிட்டாரு. பார்க்கலாம். அறுவடை முடிஞ்சதும் உன்னை புடிச்சு கொடுத்துட்றேன். கருணம் அவன் கையில.
என்னடா இது, ஒரே நாளையில இவ்வளவு பரபரப்பா போயிடுச்சு. ஊர் பூரா இத பத்தி பேச்சா இருக்குது.
அதுல பாருங்க, இந்த புரளியை கிளப்பி விட்டவனே ஒரு பொடி பைய, காமாட்சி மகன் சுந்தரம்.
ஏன்டா பொருளி கிருளின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த பையன் பார்த்தா நம்புனா நம்புங்க, நம்ப காட்டி போங்க.
மாமுண்டியா, இத கொஞ்சம் வெட்டி கொடு.
வானத்துல இருந்து தேவதை வந்துச்சா, பால் வாங்கி குடிச்சுதா, பண்ணையார் வீட்டுல பால் பொங்குச்சுதான். கதை விடாதுங்க கதை. பய மரத்தடியில தூங்கி இருக்கிறான், கலா கிலா கண்டிருப்பான்.
டேய் தங்கையா, அந்த பையன் அந்த அம்மாவை பாக்கலன்னு வச்சுப்போம். ஆனா பண்ணையார் வீட்டுல பால் பொங்குனது நம்ம கிராமத்து ஜனங்களா அதை பார்த்தது, இது கூட பொய்யா போகும்.
ஏ வாயாண்டி, அங்க வர்றா பால் குடம். இந்த சுந்தரம் வர்றான்டா.
அட ஏன் அவன்கிட்ட போறீங்க? மறுபடியும் புதுசா ஒரு கதையை சொல்ல போறான்.
ஏய், என்னப்பா கண்ணாயிரா? என்ன இங்க வாப்பா, சந்தைக்கு போயிட்டு வர்றேன். இங்க வாப்பா, என்ன வர்றா? போயிட்டு வர்றேன். நம்மள உனக்கு தெரியுமா அதிசயம்?
என்னங்க
சொன்னாங்க, பண்ணையார் வீட்டுல தானே இந்த பயதான். ஏப்பா சுந்தரா, டேய், கதையை கட்டி விட்டது நீதானே?
நான் ஒண்ணும் கதை சொல்லல.
இன்னும் என்ன சொன்ன?
டேய் தங்கையா, அவன் அறியாத பையன், சூதுவாது தெரியாது. அவன் பார்த்ததான சொன்னான்.
ஏ மாமுடி, வாய மூடிக்கிட்டப்பா.
பார்த்தானா?
நான் ஒண்ணும் நினைக்கல.
ஏண்டா கணக்கண்டியா?
நான் ஒண்ணும் கண்ணா காணல, கண்ணால பார்த்தேன்.
கண்ணால தாத்த
வளைச்சு மூணு விடல, அதுக்குள்ள ஊருக்குள்ள உள்ள பெரிய மனுஷங்க உன்னை கும்பிட வச்சுட்டியா? ஏண்டா
நான் ஒண்ணும் தப்பு பண்ணல.
ஆனா ஊருக்குள்ள புரடி பண்ணிட்டியே.
என்ன
என்னடாப்பா இது, ஆறு கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க?
நீயா பாட்டி? வா வா, நாங்க கூச்சல் போடல, கதை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
மானத்திலிருந்து வந்த அம்மாவை பார்த்தான சுந்தரம் அந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
நம்ம சுந்தரமா, நம்ம காமாட்சி மகன் சுந்தரமா? எங்க எங்க எங்கப்பா?
வாங்க வாங்க, பாருங்க சுந்தரம்.
கண்ணு சுந்தரம், நீதானே அந்த தெய்வத்தை பார்த்த? உன்னை கண்ணால கூட பார்க்க முடியாத கபோதியா இருக்கிறப்பா. பாட்டி, அம்மா தான் ஜோதியா வந்தாங்க. நான் சொன்னா இவங்க எல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க பாட்டி. நான் நம்புறேன்டா கண்ணு, நான் நம்புறேன்.
பாட்டி, நீ கூப்பிட்டா கூட அந்த அம்மா மேல இருந்து வருவாங்க. கொஞ்சம் கூப்பிட, நாங்களும் பாத்துக்கிறோம்.
அம்மா தாயே, பாட்டிக்கு என்ன பாக்கணும்னு ஆசையா இருக்காம்மா. சுந்தரம், எனக்கு கண்ணு வந்துருச்சப்பா. சுந்தரம், எனக்கு கண்ணு வந்துருச்சப்பா. ஐயா, பாட்டிக்கு கண் வந்துருச்சா? பாட்டிக்கு கண்ணு வந்துருச்சா?
தம்பி, உன்னோட பெருமை தெரியாம நாங்க என்னென்னமோ கேலி செஞ்சிட்டோமாப்பா. ஆமாப்பா தம்பி, எங்களை எல்லாம் மன்னிச்சிருப்பா.
மகனுக்கும் வாங்கி கொடுத்தாளாம்.
கழனியெல்லாம் வற்றாமல் புது வெள்ளம் கரை பெருகும். பழகி வரும் பசுமாடெல்லாம் குடங்குடமாய் பால் சொரியும்.
தக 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 என மின்னும் தங்கத்தாலே மணிமுடியாம். அகமும் முகமும் அருளாக அன்னையும் இங்கே வந்தாளாம்.
காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தது கரும்பு, கதிரொரு முழமாய் உயர்ந்தது சென்னல். காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தது கரும்பு, கதிரொரு முழமாய் உயர்ந்தது சென்னல்.
வீட்டிலும் வெளியிலும் விளைந்தது வாழை, வீசிய தென்றலில் விரிந்தது தாழை. வீட்டிலும் வெளியிலும் விளைந்தது வாழை, வீசிய தென்றலில் விரிந்தது தாழை.
ஆலய விளக்கின் அருட்சுடர் போல அன்பனும் பூவும் மலர்ந்தது நெஞ்சில்.
சீலமும் தெய்வபக்தியும் இணையா சிறந்தனர் மாந்தர் இனிமையே ஆனார். சென்னல் மணியில் முகம் காட்டி சிரிக்க தெரிந்த கட்டழகா, சென்னல் மணியில் முகம் காட்டி சிரிக்க தெரிந்த கட்டழகா, என்னை கண்டும் காணாமல் நீ ஏனோ மரத்தில் நிற்கின்றாய்.
அறுவடை செய்யும் பெண்மையிலே உன் ஆசையை என்னை அறிந்தாளோ? அறுவடை செய்யும் பெண்மையிலே உன் ஆசையை அன்னை அறிந்தாளோ? மறுபடி வயலை உழும் முன்னே மங்கள மேளம் முழங்காதோ? ஏக்கம் இனி இல்லை, நெஞ்சில் இருளும் இனி உண்டோ? ஏக்கம் இனி இல்லை, நெஞ்சில் இருளும் இனி உண்டோ? காக்கும் ஒரு தெய்வம் வந்து கருணை பொழிந்ததுவே.
முதல்ல பெத்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கணும். பரவாயில்ல பரவாயில்ல, பதினாறும் பெத்து பெருவாழ்வு வாழணும்.
பண்ணையார் மனம் மாறிடுச்சு. ஊரெல்லாம் செழிப்பானது. மறந்து கிடந்த மக்கள் எல்லாரும் கடவுளை நினைக்க ஆரம்பிச்சாங்க. தேவமாதாவோட புகழ் தேசமெல்லாம் பரவ ஆரம்பிச்சது.
அந்த ஆள் ராத்திரி தூங்கவே மாட்டேங்கிறான். அதனால
அவருக்கு தூக்க மருந்து கொடுக்கலாமான்னு கேக்குறீங்களா? நீங்களும் ஒரு டாக்டர் தானே, நீங்க தான் முடிவு பண்ணணும்.
டாக்டர், ஜமீன்தார் மனைவிக்கு ரொம்ப சீரியஸா இருக்கும்.
எஸ், அப்படியா? நான் உடனே புறப்படுறேன். மேரி, மேரி, ஜமீன்தாருடைய மனைவிக்கு சஃபகேஷன் அதிகமாயிடுச்சா? தேவையான மருந்து எடுத்துட்டு உடனே புறப்படும்.
Yes doctor.
மேரி, டைம் என்னாச்சு?
கடியாரம் இருக்கு, பாத்துக்கோங்க.
Nurse.
Yes doctor.
Doctor Nataraja வர சொல்லு.
ஆபரேஷனா டாக்டர்?
ஏ, நீயே செய்திரான பாக்குறியா?
ஹலோ பிரதர்,
என்ன பிரதர் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
எந்த கேஸ் எடுத்தாலும் டாக்டர் மேரியை தான் கூட்டிட்டு போறாரு.
அதுக்கு என்ன செய்யறது? மேரி ரொம்ப இன்டெலிஜென்ட். ஒரு டாக்டரை விட ரொம்ப புத்திசாலித்தனமா உதவி செய்யறான்.
உங்ககிட்ட போய் சொல்ல போறான் பாரு, நீ ஒரு மேரி பைத்தியம்.
சொல்ல போனா மேரி இங்க நர்ஸா இருக்கிறதுனால தான் நான் இந்த ஹாஸ்பிட்டல்லயே இருக்கேன்.
மேரி இவர் குறை சொல்லலப்பா, பெரிய கேஸ்ல ட்ரீட் பண்ண இவருக்கு ஒரு சான்ஸ் தர வேண்டாமா? இப்ப பாரு, இந்த ஜமீன்தார் விட்டு கேஸ் வரும்னு இவர் எவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தா தெரியுமா?
டாக்டர், ஒரு சீரியஸான கேஸ்.
நர்ஸ், நாங்க ரொம்ப முக்கியமான சமாச்சாரம் பேசிட்டு இருக்கோம். You can go now.
இல்ல டாக்டர், இது ரொம்ப சீரியஸான கேஸ் டாக்டர்.
என்னம்மா குழந்தைக்கு என்னாச்சு?
டாக்டர், குழந்தை ஊசியை விழுங்கிட்டான். நாங்க என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம், வயித்துக்குள்ள போன ஊசி எடுக்கவே முடியல. நீங்க தான் காப்பாத்தணும்.
எப்பமா ஊசி விழுங்கினா?
காலையில. இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
சாலை ஆக வேண்டியது கவனி, குழந்தை ஸ்டேஷன் கொண்டு வா.
எப்படியாவது என் குழந்தைய காப்பாத்துங்க. சரி அழாதம்மா, எங்களால முடிஞ்சது செய்யறோம்.
ஏமா என்ன விஷயம் முழுங்கிட்டான் புள்ள?
கிராம போன் பெட்டி ஊசிங்க. நான் எப்பவுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன். இன்னைக்கு புள்ள விளையாடிட்டு இருந்தா.
ஏமா வீட்டுல கிராமம் பெட்டி இருக்கா? என்ன பாட்டு பாடும்?
மன்மதலீலைய வென்றார் உண்டோ?
சும்மாரியா, அந்த மாதிரி துடிச்சு போயிருக்காங்க. என்ன பாட்டு பாரியா பாட்டு. ஏமா வீட்டுக்கு ஒரே புள்ளையா?
ஆமாங்க.
அவ்வளவுதான். இனிமே ஊசியை வாங்கின அப்புறம் என்ன இருக்குது? பௌத்த கீறி தான் எடுக்கணும். பச்சை குழந்தை தாங்குமா?
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. என் பிள்ளைக்கு ஒண்ணு என்னால தாங்கவே முடியாது.
அழாத, இந்நேரம் அரைச்சி எடுத்துட்டு இருப்ப.
ஏமா அழுதுட்டு இருக்கிற?
என் பையன் காப்பாற்ற பண்ணிக்கிட்டான். நீங்க தான் பெரிய மனசு வச்சு காப்பாத்துற பெரிய டாக்டர், நீங்க தான் காப்பாத்தணும்.
இப்ப எங்க அவன்? கவலைப்படாதம்மா, நான் பாக்குறேன்.
அம்மா தைரியமா இருங்க, அழாதீங்க. உங்க குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராது.
அம்மா, நீ குழந்தை எடுத்துட்டு உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு போ.
டாக்டர், அப்படி எல்லாம் சொல்லாதீங்க டாக்டர்.
பேசிட்டு நேரத்தை வீணாக்காதம்மா. ஊசி எங்க சிக்கிருக்குன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. சீக்கிரம் குழந்தை எடுத்துட்டு போ. மேரி, குழந்தை கூட்டு போ.
அம்மா, அம்மா, நில்லுங்க. உங்க குழந்தை பழக்கிறதுக்கு வழி செய்யறேன். என்னம்மா சொல்லுங்க, எது சொன்னாலும் செய்யறேன். வேளாங்கண்ணி மாதா கிட்ட வேண்டிக்கங்க. டாக்டர்களால குணப்படுத்த முடியாத நோய்கள் எல்லாம் பறந்துடும். கடவுளால ஆகாதது எதுவும் இல்லைம்மா. நீங்க நம்பி வேண்டிக்கிட்டீங்கன்னா மாதா கண்டிப்பா உங்க குறைய தீர்ப்பா. கடவுளின் குழந்தைய வயிற்றுல சுமந்த அன்னை வேளாங்கண்ணி, நம்பிக்கையோட போங்க.
சரிம்மா, இப்பதான் போறேன்.
இதை என் காதால கேட்டேன் டாக்டர்.
என்ன சொன்ன?
வேளாங்கண்ணி மாதா வேண்டிக்க டாக்டர்களை நம்பாதேன்னு சொன்னான். இது ஆஸ்பத்திரியும் நம்பிக்கிட்டு நோயாளிங்க வராங்க, அவங்கள கோயிலுக்கு போக சொல்றேன். நாளைக்கு மருந்து கேட்டு வந்தா கையில மெழுகு வச்சு கொடுத்து அனுப்புவார்.
Mary, Mary,
Yes doctor.
Mary, யாரோ பேஷண்ட கோயிலுக்கு போக சொன்னியாமே, ஏன் நாம கொடுக்கிற மருந்துல உனக்கே நம்பிக்கை இல்லையா?
இந்த பேஷண்ட் கிட்ட மட்டும் இல்ல டாக்டர், இங்க வர்ற நோயாளிங்க அத்தனை பேர்கிட்டயும் நான் அதைத்தான் சொல்றேன். மருந்து கொடுக்கறது டாக்டர், ஆனா குணப்படுத்துறது கடவுள் தான். இது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
Very good. உன்னுடைய நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது. நீ போய் வேலை பாரு.
Thank you doctor.
Doctor மணி, உங்க கருத்து எனக்கு புரியுது. ஒவ்வொரு டாக்டருக்கும் தன் திறமையில நம்பிக்கை இருக்கணும்னு நீங்க சொல்றீங்க, நான் அதை மறுக்கல. ஆனா அந்த திறமையை நமக்கு கொடுக்கறது கடவுள் தானே. எல்லா டாக்டர்களும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயத்தை ஒரு சின்ன பொண்ணு சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டா. எவ்வளவுதான் பட்டங்கள் வாங்கியிருந்தாலும், எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருந்தாலும், எத்தனை பெரிய கைராசிக்காரனா இருந்தாலும், என்னைக்கு ஒரு டாக்டர் தன்னுடைய திறமைனால மட்டும்தான் ஒரு நோயாளி குணமாகறான்னு நினைக்கிறானோ அன்னைக்கு அவன் விழுந்துட்டான். அதை நல்லா புரிஞ்சுங்க. கடவுள் நம்ம கருவிகளா வச்சு நோயாளிகளை குணப்படுத்துறான். போங்க, குழப்பம் இல்லாம உங்க வேலைகளை கவனிப்போம்.
I am sorry doctor. Mary மத்தவங்களுக்கு சொல்றது மட்டும் இல்லை, லீவுன்னு கிடைச்சா போதும் உடனே வேளாங்கண்ணிக்கு போயிடுறான்.
டாக்டர், ரெண்டு மாசமா ஒரு கேஸ்ல போராடிட்டு இருக்கீங்களே, கந்தசாமின்னு ஒரு பையன், அவனுக்கு என்ன வியாதி?
இளம்பிள்ள வாதம்.
கரெக்ட். கால் நடக்க முடியாத ஊனம். டாக்டர், இப்படிப்பட்ட நொண்டி பையன் ஒருத்தன் தான் இன்னைக்கு மேரி போயிட்டு இருக்கிறானே அன்னை வேளாங்கண்ணி ஆலயம், அந்த கோவில் கட்டப்படுறதுக்கே காரணமா இருந்தான்.
Is it?
Yes doctor. Are you free now? Yes sir. Sit down. நான் அந்த கதையை உங்களுக்கு சொல்றேன். It will be very very interesting. Velankanni கிராமத்துல